Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை ஏசாயா 60:2. இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும். ஆனால் கர்த்தரை நம்பி இருக்கிறவர்கள் மேல் எப்படிப்பட்ட இருள் காரிருள் வந்தாலும் கர்த்தர் உதிப்பார். அந்நாட்களில் மோசையின் மேல் காணப்பட்ட மகிமை உங்கள் மேலும் காணப்படும். இது எல்லாமே தேவனை சார்ந்து வாழ்கின்ற பிள்ளைகளுக்கு மட்டுமே. என் வாழ்க்கையில் மட்டும் இருள் இருக்கிறது போன்று இருக்கிறதே, என் வாழ்க்கையில் வெளிச்சம் இருந்தால் எப்படி இருக்கும் என்ற கேள்விகளும் எதிர்பார்ப்புகளும் உங்கள் மனதில் வரும். இந்த கேள்விகளுக்கும் எதிர்பார்ப்புகளுக்கும் பதில் யார் தெரியுமா? நம்மை தாயின் வயிற்றில் உருவாவதற்கு முன்னே தெரிந்து கொண்ட இயேசு கிறிஸ்து மட்டும்தான். நான் நினைக்கிற காரியம் அவருக்கு எப்படி தெரியும் என்று கேட்பீர்கள். தேவன் நம்முடைய நினைவுகளை அறிந்தவர். நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமான பெரிய காரியங்களை செய்பவர். உங்கள் வாழ்வில் காரிருள் போன்ற கஷ்டங்கள் வந்தாலும் தேவன் உங்கள் வாழ்வில் நீதியின் சூரியனாக உதிப்பார். என் வாழ்க்கை என்ன ஆனாலும் என்னை விசாரிக்க யாரும் இல்லை என்று நினைக்காதீர்கள். நீங்கள் இருக்கிற இடத்தில் நீங்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும் சரி, அவரை நோக்கி கூப்பிடுங்கள். ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யும் என்று. அவர் உங்கள் மேல் உதிப்பார். அவருடைய மகிமை உங்கள் மேல் காணப்படும். ஆமேன்.